ஜானகி சந்தியா சீரியலில் வர்ற வாரத்துக்கான சண்டே ஸ்பெஷல் எபிசோட் promo வந்திருக்கு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மனோரமா பாட்டி வந்து கூப்பிட்றாங்க ரகுராம் வீட்டுக்கு வந்துட்டு, மணி எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா அப்படிங்கிறப்ப, நான் நல்லா இருக்கேம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறப்ப, நம்ம ஊரில் வந்து திருவிழா வருது, அதனால் மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னு ரகுராம் கிட்ட வந்து கேட்டோன்னே, இல்லை எனக்கு வந்து நான்லாம் வந்து யாரையும் வந்து அழைச்சிட்டு போங்க வரல அப்படின்லாம் சொல்ல, எனக்கு வந்து மனசு சரியில்லை, அதனால் நான் வரல அப்படின்னு சொல்லி ரகுராம் சொன்னோன்னே, பரவாயில்லப்பா, புதுசாக கல்யாணம் ஆன ரெண்டு ஜோடிகளுக்கு வந்து நான் வந்து அங்கே சாமிக்கிட்ட வந்து இவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நான் குறி கேட்க போகிறேன் கருப்பசாமி கிட்ட, அதனால் நான் இவங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறப்ப, அது உங்கள் விருப்பம், நீங்கள் தாராளமாக அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து கதிர் தனாவையும், இந்த பக்கம் சீனு மாயா, அந்த பக்கம் பத்மா மணி எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க ஊருக்கு, சொந்த ஊருக்கு. அப்போ தான் வர்றப்ப வந்து மாயா வந்து கிராமத்தில் வந்து இவ்வளோ தூரம் வந்து திருவிழா நல்லா நடக்குதே, இது வந்து எங்கள் ஊரில் விட இங்கே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இது இங்கே வந்து கருப்புசாமியோட கொஞ்சம் விசேஷமான நாள் அப்படின்னு சொல்கிறப்ப, மாயா வந்து சந்தோஷமாக வந்து பாட்டி டான்ஸ் ஆடலாமா அப்படின்னு கேட்குறப்ப, தாராளமாக உனக்கு பிடிச்சிருந்தா ஆடு அப்படின்னு சொன்னோன்னே மாயா சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. இந்த பக்கம் சீனு வந்து முதல் மரியாதையோட மாலையை போட்டுட்டு கதிரும் வந்து ரெண்டு பேரும் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. மாயா இதுக்கப்புறம்லாம் வந்து விளாண்டுட்டு இருக்கக்கூடாது, சாமிக்கிட்ட வந்து குறி கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு ஜோடிக்கு நடுவில் வந்து கருப்புசாமி வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே வந்து அவர் வந்து குறி சொல்கிறாங்க, இந்த மாதிரி தனா உன் வாழ்க்கையில் வந்து நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காமல் இருக்கலாம், ஆனால் உனக்கு வந்து நீ எதிர்பார்க்காதது உனக்கு ஒரு பொக்கிஷம் கிடச்சிருக்கு, அதை வந்து விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மாயாவுக்கு வந்து அவள் எது செஞ்சாலும் வந்து கரெக்டாக தான் செய்வான்னு நீ முதல்ல நம்பிக்கிட்டு இருந்தே இல்லை, அதை வந்து இப்போ வரைக்கும் நம்பு, அவள் தான் வந்து உன்னோட வந்து எப்போவுமே உனக்கு பாதுகாப்பாக இருப்பா, அவளை வந்து கைவிட்டுறாத சீனு அப்படிங்கிற மாதிரி குறி சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து சீனுக்கு வந்து இவன் பிரச்சனை வரப்போகுதுங்கிற விஷயத்தை வந்து கருப்புசாமி வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து எச்சரிக்கிறாங்க. ரெண்டு ஜோடிகளும் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க, வாழ்க்கையில் வந்து ஒன்று சேரணும்னா பல தடைகள் வரும், அதை எல்லாத்தையும் நம்ம மீறி தான் ஜெயிக்க முடியும், வாழ்ந்து காட்டணுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் வந்து மகாலிங்கம் வந்து ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி இந்த சீனும் மாயா ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கிறது வந்து என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து அழுதுகிட்டே இருக்கா அப்படின்னு என்ன பண்ணணுமோ அதிரடியாக வழக்கமாக பண்ணுவீங்களா பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் சீனுவை பிடிச்சிட்டுறாங்க. மாயா முன்னாடி மாயாவை வந்து ரெண்டு பேருக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் கையில் வந்து பிடிச்சிக்கிறாங்க. இந்த பக்கம் மாயா முன்னாடியே வந்து சீனுவை பலார் பலார்னு அடித்து கீழே தள்ளி விட்டுட்டு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து கருப்புசாமி வராங்க. கருப்புசாமி வந்தோன்னே வந்து ஆண்டவா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு வந்து மாயா வேண்டுனோன்னா வந்து இந்த பக்கம் வந்து அதிரடியாக வந்து ஸ்ரீ வந்து எல்லாரையும் வந்து அடித்து சண்டை போட்டு வந்து ஓட ஓட விரட்டி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து சீனு வந்து மயங்கி இருக்காங்க. கருப்பசாமி கிட்ட வந்து மாயா வந்து வேண்டுறாங்க, என் புருஷனை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறப்ப, சில விஷயங்கள் நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கணும், ஆனால் அதுக்காக நீ கொஞ்சம் வந்து பொறுமையாக இரு மாயா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க சீனு மேலே வந்து தண்ணி எடுத்து தெளித்து விட்றாங்க. அப்போ தான் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, உங்கள் ரெண்டு பேரை பிரிக்கிறதுக்கான வந்து நிறையா சதியெல்லாம் இருக்குது. ஆனால் நீ தான் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக வந்து குடும்பத்தை வந்து பாதுகாக்கணும் மாயா அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு அதோட ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.